தந்தை பெரியார் அவர்களுடைய 51வது நினைவு நாளை முன்னிட்டு தஞ்சை பழைய பேருந்து நிலைய அருகில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு நினைவஞ்சலி செலுத்தப்படுகிறது. உலகத் தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் அவர்களுடைய 51வது நினைவு நாளை முன்னிட்டு தஞ்சை மாநகர மேயர் சந் ராமநாதன் அவர்களும் மாவட்ட கழக திமுக செயலாளர் துரை சந்திரசேகர் அவர்களும் மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய குழு கவுன்சிலர் கல்பனா அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். டாக்ஸி ஆறுமுகம் அவைத்தலைவர், தஞ்சை நகர அவைத்தலைவர். உலக தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவுகளை கொண்டிட்டு 51வது நினைவுகளை கொண்டிட்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
தந்தை பெரியார் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தஞ்சை தந்தை பெரியார் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் மற்றும் அனைவரும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.